நவம்பர் மாசம் இறுதி வரைக்கும் இயங்க இருந்த நெல்லை டு மேட்டுப்பாளையம் மற்றும் திருச்சி டு தாம்பரம் சிறப்பு ரயில்களை ஜனவரி மாசம் இறுதி வரைக்கும் நீட்டித்து இயக்க உத்தரவிட்டிருக்காங்க தெற்கு ரயில்வே. அந்த விவரங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to rail news vlog. நெல்லையிலிருந்து தென்காசி, பழனி, கோயம்புத்தூர் வழியா வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய சிறப்பு கட்டண சிறப்பு ரயிலான நெல்லை டு மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயிலை ஜனவரி மாசம் வரைக்கும் நீட்டித்து இயக்க உத்தரவிட்டிருக்காங்க. வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ மூணு zero Tirunelveli to Mettupalayam special train நெல்லையிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஈவினிங் ஏழு மணிக்கு கிளம்பி மேட்டுப்பாளையத்துக்கு மறுநாள் காலையில ஏழு முப்பதுக்கு ரீச் ஆகுது. இந்த வண்டியை அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நீட்டிப்பு பண்ணிருக்காங்க. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ ரெண்டு ஒன்பது மேட்டுப்பாளையம் டு திருநெல்வேலி ஸ்பெஷல் ட்ரெயின் வாரம் ஒரு முறை திங்கக்கிழமையில மேட்டுப்பாளையத்திலிருந்து நைட்டு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் காலையில ஏழு நாற்பத்தஞ்சுக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது. இந்த வண்டியை ஜனவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் குடியரசு தினம் அன்னைக்கு வரைக்கும் நீட்டித்து இயக்க உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கான நிறுத்தங்கள் பாத்தீங்கன்னா சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பை, கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்கள் நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. Christmas, new year, Pongal holidays வர்றதுனால இந்த நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இந்த நீட்டிப்புக்கான முன்பதிவும் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, பண்ருட்டி வழியா வாரம் ஐந்து முறை இயங்கக்கூடிய சிறப்பு கட்டண சிறப்பு ரயிலான திருச்சி டு தாம்பரம் சிறப்பு ரயில ஜனவரி மாசம் இறுதி வரைக்கும் நீட்டித்து இயக்க போறாங்க. வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு ஒன்பது zero Trichy to Tambaram special train வாரம் ஐந்து முறை செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகள்ல காலையில அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு திருச்சியிலிருந்து கிளம்பி தாம்பரத்துக்கு மதியம் பன்னெண்டு முப்பதுக்கு ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு ஒன்பது ஒன்னு தாம்பரம் டு திருச்சி ஸ்பெஷல் ட்ரெயின் அதே கிழமை ஈவினிங் மூணு முப்பதுக்கு தாம்பரத்துல இருந்து கிளம்பி திருச்சிக்கு நைட்டு பத்து நாற்பதுக்கு ரீச் ஆகுது. இந்த வண்டியை ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நீட்டித்து இயக்க போறாங்க. இந்த வண்டியும் Christmas, new year, Pongal holidays மற்றும் ரிபப்ளிக் டே வர்றதுனால இந்த நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இந்த நீட்டிப்புக்கான புக்கிங்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.